ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு 5 தரமான கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஏற்கனவே போன வீடியோலையும் 5 கன்றுகள், 2 கச்சப் கன்றுகள், 3 ஜெர்சி கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 கிடாரி கன்றுகளுமே ஜெர்சி கிடாரி கன்று தாங்க. நல்ல தரமான கிடாரி கன்று, பொட்டி மாதிரி பாருங்க, எவ்வளவு லட்சணமா நல்ல குட்டையான முக அமைப்பு கொண்ட தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுகள். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப தரமா இருக்கு. சுழி சுத்தமா நல்ல தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்டான கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. 10 மாசத்து கன்று இருக்கு, 11 மாசத்து கன்று இருக்கு. இதுல 2 கன்றுகள் 10 மாசத்து கன்று, மீதி 3 கன்றுகள் 11 மாசத்து கன்றுகள். எந்த கன்று உங்களுக்கு வேணுமோ நீங்க கால் பண்ணி பேசுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரேட் பேசி கன்றுகளை வாங்கிக்காங்க. இந்த 5 கன்றுகளும் நீங்க மொத்தமா வாங்கும்போது 52,000 ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ 60,000 ரூபா வருது. 52,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்த 5 கிடாரி கன்றுகளும் 62,000 ரூபா ரேட் சொன்னார். மார்க்கெட் வேல்யூ 70,000 ரூபா. இது 52,000 மட்டும்தான். ஆனால் எல்லா கன்றுகளுமே ஒரே தரமான கிடாரி கன்றுங்க. நல்ல நெட்டு வாட்டத்துலையும் சரி, ஹைட் வெயிட்லேயும் சரி, நல்ல ஒரே தரமான கிடாரி கன்று தாங்க. பாருங்க, வீடியோவில் ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்க. நல்ல எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, அந்த கன்றை நீங்கள் குறிப்பிட்டு ரேட் பேசி வாங்கிக்காங்க. ஒரு கன்று கூட வளர்ப்பில் குறைய சொல்ல முடியாது. நல்ல தரமான வளர்ப்பு கன்றுகள் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் வேணும்னா வாங்கிக்காங்க.